சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது நீண்ட நாட்களாக ஆசிரியர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடிய முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கான நோட்டிபிகேஷனானது டிஆர்பியின் சார்பாக ஜூலை 10 இன்று வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்திருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் ஆகஸ்டில் இருக்குங்கிற சூழ்நிலையில் ஜூலை 10 கொடுத்து செப்டம்பரில் இதற்கான தேர்வுன்னு சொல்லி எல்லா விவரங்களும் தெளிவாக டிஆர்பியோட வெப்சைட்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனாக கொடுத்துட்டாங்க. நம்ம பல வீடியோக்களில் தொடர்ச்சியாக சொல்லியிருந்த தகவல் தான் மிக விரைவில் இதற்கான அறிவிப்பு இருக்குங்கிறது. ஸோ அதை மெய்ப்பிக்கக்கூடிய அளவிற்கு அனைவருமே எதிர்பார்த்திருந்த பகுதி. அது மட்டும் இல்லாமல் OMR பேஸில் இந்த எக்ஸாம் நடத்துவதற்கான வழிமுறைகளானது உருவாக்கி தரப்பட்டுள்ளது என்பது மிகச் சிறப்பானது. ஸோ இந்த தேர்வில் வேறு என்னென்ன செய்திகள் இருக்குது என்பதை மிக தெளிவாக இந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் நம்ம என்ன செஞ்சிடலாம், பார்த்தலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, நோட்டிஃபிகேஷனுக்கான ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க பாருங்க. முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் நிலை 1 மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை 1 ஆகிய பணியிடங்களுக்கான அறிவிக்கை எண் டிஆர்பியோட 2025 இரண்டாவது அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் 10/7/2025 வெளியிடப்படுகிறது. இதுல பாடம் வாரியாக காலி பணியிடங்கள் எவ்வளவு? ஸோ தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் 216 காலி பணியிடங்களும், ஆங்கில பாடத்தை பொறுத்த வரைக்கும் 197, கணிதம் 232, இயற்பியல் 233, வேதியியல் 217, அதே மாதிரி தாவரவியல் 147, விலங்கியல் 131, வணிகவியல் 198, வரலாறு 68, புவியியல் 15, அரசியல் அறிவியல் 14, கணினி பயிற்றுனர் நிலை 1 57, உடற்கல்வி இயக்குனர் நிலை 102 1996 காலி பணியிடங்களானது அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் கல்வி தகுதி, வயது மற்றும் விண்ணப்பம் செய்வதற்கு அனைத்து விவரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பியோட நோட்டிபிகேஷன்ல வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ விண்ணப்பதாரர்கள் இணையம் வாயிலாக ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 10/7 இன்றே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். 12/8/2025 அதாவது ஆகஸ்ட் 12 வரைக்கும் பிற்பகல் 5 மணி வரைக்கும் என்ன செய்யலாம், விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசமானது வழங்கப்பட்டுள்ளது. ஸோ விண்ணப்பதாரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கணும், உரிய விவரங்களை சரிபார்த்து அதுக்கு பிறகு விண்ணப்பிக்கணும்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, அறிவிப்பானது கொடுத்துருக்குறாங்க. ஸோ நோட்டிபிகேஷன்ல போய் பார்க்கின்ற பட்சத்தில் நம்மளுக்கு இந்த பிஜிக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க இல்லையா டிஆர்பி வெப்சைட்ல. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனை நம்ம பார்க்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. எக்ஸாம் டேட்டாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய ஆன்லைன் அப்ளிகேஷன், ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணக்கூடிய டேட்டு, ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுருக்காங்க, டிஆர்பியோட வெப்சைட்டில் வந்து தெளிவாக உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்க, காலி பணியிடங்கள் பார்த்தாச்சு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டாக இருக்கட்டும், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக இருக்கட்டும், ஸோ ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பகுதி தான். சரிங்களா? ஸோ அதே மாதிரி எடிட் ஆப்ஷனுக்கு ஒரு 3 டேஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் செப்டம்பர்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 மாதங்களுக்கு மேலே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுருக்காங்க, 2.5 மாதங்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு டைம் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா PGTRB எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ சிலபஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எஜுகேஷன், ஜிகே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா psychology, Tamil eligibility test. So இது கம்பல்சரி இருக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா டிஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸ் கொடுக்கும் பொழுது இந்த எஜுகேஷன் சைக்காலஜிக்கு சிலபஸ் ஆட் பண்ணலங்கும் போது நிறைய பேருக்கு சந்தேகங்களானது இருந்துச்சு. இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சர்ஸுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஜரில் 130, ஸோ அடுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜியில் 10, ஜிகேல 10ன்னு கொடுத்துருக்குறாங்க. மற்றபடி அனைவருக்குமே மேஜர் 110, ஜிகே 10, சைக்காலஜி எஜுகேஷன் 30ங்கிற கான்செப்டில் இந்த அறிவிப்பானது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தரக்கூடிய செய்தி. ஏஜ் வழக்கம் போல் இருக்கக்கூடியதான். ஏஜில் பெரிய லெவலில் நம்மளுக்கு ப்ராப்ளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. சரிங்களா? ஸோ அப்போ இந்த காலகட்டங்களில் ஆசிரியர்கள் மிக தெளிவாக திட்டமிட்டு செயல்படுகின்ற பொழுது தங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கி கொள்ள முடியும் என்பதுதான் இதற்கான சாத்தியக்கூறு. செப்டம்பர்ல உங்களுக்கு எக்ஸாம்ங்கிறது இந்த காலகட்டங்களை நம்ம மிக சிறந்த முறையில் ஸ்ட்ராட்டஜி உருவாக்கி ஸ்டடி பிளானோட நம்ம பயன்படுத்துகிற பட்சத்தில் நிச்சயமாக அரசு பணியை பெற முடியும். எல்லாருமே இந்த தேர்வுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தோம். காத்துக்கிட்டு இருந்த தேர்வானது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதற்கு ஆசிரியர்கள் மிக தெளிவாக திட்டமிடணும். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இதற்கு வழக்கம் போல நம்ம பயிற்சிகள், study material, question bank, test page, so ஒவ்வொன்றுமே அடுத்து நம்ம ஓரிரு நாட்களில் உங்களுக்கு அறிவிப்பு கொடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ ஆகவே இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நோட்டிஃபிகேஷன்கிற செய்தி உங்களுக்கு கொடுத்துட்டோம். ஸோ இதில் வேற என்ன இன்ஃபர்மேஷன் இருக்கு, வேறு எப்படி இதற்கு தேவையான டாக்குமெண்ட் என்ன, ஸோ அது ஓரிரு நாட்களில் உங்களுக்கு நம்ம வீடியோவை கொடுத்துருவோம். சுபி குழுவோடு இணைந்து உங்களுடைய அரசு பணியை பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.